அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மா வெற்றி, இந்த படத்தோட இயக்குனர். இந்த கதையை பற்றி ஒரு சிம்பிளாகவே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக சிம்பிளாகவே உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் நடந்தது. நேற்று வந்து நம்ம பத்திரிகையில் வந்து நான் நம்ம ஃப்ளக்ஸ் அடிக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அப்போ என்ன பண்ணாங்க, ஃப்ளக்ஸ் அடிக்கிறதுக்கு வந்து யோசிச்சாங்க. என்னன்னு பார்த்தா அந்த சைடில் இருக்கிற அந்த நாலு கண்டென்ட்டு அதில் ஒன்றும் நம்ம பெருசாக ஒன்றும் போடல. அதில் என்ன போட்டிருக்கோம், டாக்டரோ கலெக்டரோ மக்களோ யாராக இருந்தாலும் விவசாயம் செய்தால் மட்டுமே சரக்கு. இது வந்து என்னன்னா ஒரு ஜென்ரலாக நம்ம ஒரு காமெடியாக தான் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்கள் நன்றாக படிக்கவில்லை எனில் வாத்தியாருக்கு தூக்கு தண்டனை. அதாவது நல்லா சொல்லிக் கொடுக்கணுன்றதை நம்மளுடைய கருத்தை தவிர வாத்தியாருக்கு தண்டனை கொடுக்கணுன்றது கருத்து கிடையாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கு பணம் வாங்குபவர்களுக்கு ஐந்தாண்டு கடுங்காவல் தண்டனை. அதாவது எதுக்காக சொல்லியிருக்கோம்னா, பணம் வாங்குறவங்க நிப்பாட்டிட்டாங்கன்னா கொடுக்குறவங்க யாருமே கொடுக்க முடியாது இல்லையா, அதுக்காக தான் பணம் வாங்குறவங்க தண்டனைன்னு சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ அவருக்கு தேர்வு நடத்தப்படும், பாஸ் ஆகலன்னு ஓட விட்டு சுடப்படும் போட்டுருவோம். அது ஒன்றும் இல்லை, எம்எல்ஏனா நல்லபடியாக ஒரு நல்ல மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்ல வரமே தவிர நம்ம யாரும் சுடுறதுக்கும் நமக்கு யாருடைய நோக்கமும் கிடையாது. இன்னும் இந்த நாலு பாயிண்ட்டுக்கு அதுக்கு அந்த பிரஸ்காரங்க வந்து போறதுக்கு யோசிச்சாங்க. அப்போ அவர் சொன்ன அவருடைய அவருடைய கருத்து எப்படி இருந்ததுன்னா, தம்பி நீ நல்லது மட்டும் நாட்டுக்கு சொல்லிடாத, நல்லதா எதுவுமே பேசிடாத, தப்பு கூட எதனா ஒன்று பண்ணிட்டு ஒரு நாலு அட்வொகேட் வச்சு நீ சமாளிச்சிடலாம், எப்படியோ குறைஞ்சபட்ச தண்டனை கிடைச்சிரும், பட் நல்ல விஷயம் சொல்ல வந்தால் உன்னை காப்பாற்றுறதுக்கு யாருமே வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதுல சொல்ல போனா எதுவுமே அந்த அளவுக்கு எல்லாமே மக்கள் நல்லா இருக்கணும். மெயின் ஒரு நாட்டுக்கு வந்து கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இன்னைக்கு வந்து பசங்க ஸ்கூல் பசங்க காலையில நல்லா படிச்சா மட்டும்தான் அவங்க தான் நாளைக்கு வந்து பிற்காலத்துல வந்து ஒரு இளைஞராக வர போறாங்க. அந்த இளைஞர்களுடைய வர வளர்ச்சியை பொறுத்து தான் அந்த நாட்டுடைய வளர்ச்சி. மற்ற நாடுகள் நம்மளை பார்க்கும்போது பார்த்தா நம்ம இளைஞர்கள் எல்லாமே நல்ல ஒரு எஜுகேஷன்ல இருக்கணும். அதுக்காக தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் நம்ம நாட்டில் எயிட்டி பர்சன்ட் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் கஷ்டப்படுறவங்க தான் படிக்கிறாங்க. அதனால தான் அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோம். இது வந்து நமக்கு பெரிய தவறான விஷயம். ஆனால் அப்படி சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு சில நல்லவங்களும் இருக்காங்க, அது வேற ஒரு பிரச்சனை நமக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல அனுபவங்கள் மக்களுக்கு வந்து நல்லதா. இது வந்து நம்ம எந்த ஜாதியோ எந்த மதத்தையோ யாரையுமே நம்ம குறை சொல்ல இல்லை. அந்த கட்சிக்காரங்க பெரியவங்க, எந்த கட்சிக்காரங்க கெட்டவங்க அப்படின்னு எந்த கட்சியை பற்றியும் பேசல. ஜென்ரலாக ஒரு கற்பனையா இந்த மாதிரி ஒரு அதிபர் வந்தாருன்னா இந்த மாதிரி என்ன மாதிரி ரூல் நடக்கும் அப்படின்னு ஒரு காமெடியாக ஃபன்னாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதுக்குள்ள இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதிபர் நம்ம நாட்டுக்கு எப்படி வந்தாரு, கடைசியில் நம்மள என்னாலே முடியல அப்படின்னு போற கட்டம், அதுக்கான விஷயங்கள் என்ன, இந்த மாதிரி நிறைய உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க நல்லபடியா வந்து படத்தை பாருங்க. விரைவில் வந்து படம் ரிலீஸுக்கான ஒரு அறிவிப்பு உங்களுக்கு தெரிவிக்கப்படும். எங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க மீடியாக்காரங்க. உங்களுக்கு ஒரு ஒரு ஹெல்ப்பாக கேட்டுக்கிறோம். இப்போதான் நாங்கள் சின்னப்படியாக வளர்றோம். இன்னும் நிறைய விஷயங்கள் சாதிக்கணும்னா உங்களுக்கு சப்போர்ட் தேவை. எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றிங்க சார். Thank you thank you.
வேற யாரும் பேசணுமா
நீங்கள்.
சார்? நீ உட்கார் ஐயா.
என்னுடைய பெயர் மணிவண்ணன்.
ஹலோ, சிங்சாங்.
ஆ இன்றைய இன்றையிலேருந்து சிங்சாங் அப்படின்னு நீங்கள் அன்போடு அழைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ஆமாம்,
சிங்சாங் மணிவண்ணன்.
நான் வந்து தமிழ் திரையுலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே டாக்டர் ராஜசேகர் இதுதான்டா போலீஸ் என்ற படத்திலிருந்து அந்த பாசறையிலிருந்து புறப்பட்டு வந்த அம்பு நான். செல்வா இருக்கார் இல்லையா, அவங்க தம்பி சகோதரர், அவருடைய கிளாஸ்மேட். நாங்களாம் ஒன்றா கீழ்ப்பக்கத்தில் காவலர் குடியிருப்பில் போலீஸ் குவார்ட்டர்ஸில் ஒன்றா வளர்ந்தவங்க. நான் நிறைய தமிழ் திரையுலகத்தில் நிறையா அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன், டிஸ்கஷனில் எல்லாம் இருந்திருக்கேன். நடுவில் ஒரு அரசாங்க உத்தியோகம் வந்ததுனால நான் போயிட்டேன். போயிட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டேன். அந்த சமயத்தில் என்னை தேடி என்னை வந்து அணுகி ஒரு கதையை சொன்னார் டைரக்டர் வெற்றி. அந்த கதையை கேட்டேன். இது ஒரு இன்டர்நேஷ்னல்லேருந்து ஒரு முக்கியமான நபர், எல்லாருக்கும் அறியப்பட்ட, மக்களுக்கு அறியப்பட்ட நபரை வைத்து எடுக்க போகிற படம்னும் போது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தது. இல்லை, நீங்கள் தான் என் நடிச்சே ஆகணும் அப்படின்னாரு. சரி, முதல்ல நீங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி அந்த ஃபேஸ்லாம் அந்த அளவுக்கு வருதான்னு பாருங்க, அப்புறம் நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னேன். ரெண்டாவது, என்னுடைய உடல்நிலை வந்து ரொம்ப மோசமான ஒரு உடல்நிலையாக இருந்தது. அதனால் நான் முடியவே முடியாதுன்னு சொன்னேன். இருந்தாலும் நீங்கள் தான் நடிச்சாகணும், நான் அந்த அளவுக்கு நான் கதை பண்ணிடுறேன்ட்டு அந்த கதையை சொன்னேன். திரைக்கதையை கேட்கும்பொழுது இன்றைக்கு தமிழ் துறை திரையுலகத்தில் திறமைமிக்க இயக்குநர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து மத சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ இருக்கலாம். ஆனால் நாங்கள் இந்திய நாட்டின் மத சார்பற்ற ஒரு மக்கள்கிட்ட இருக்கிற அந்த கல்ச்சரை வந்து கட்டி காக்கிற மாதிரி ஒரு வடகொரிய அதிபரை வச்சு ஒரு கதை சொல்லியிருக்காரு அப்படின்னா இது ஒரு வித்தியாசமான கதை. இருக்கிற ஆவல அந்த கதையை சொல்லிடுவேன், சொல்லக்கூடாது தமிழ் திரையுலகத்தில். அந்த அளவுக்கு அந்த கதையை வந்து சொன்னார். நானும் நடிக்க ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டு அவுட் வெளிப்புற படி படப்பிடிப்பு போனப்போ இப்படி தான் இல்லை, அந்த அளவுக்கு முதல்ல டைரக்டர் கஷ்டப்பட்டார். ஒன்றும் இல்லை, இப்போ அந்த இப்போ இருக்கிற இயக்குனர்லாம் வந்து நடித்து காட்டுறாங்க இல்லையா, இவர் நடித்து காட்டல, வாழ்ந்தே காட்டினார். ஒரு சின்ன சாம்பிள் சொல்கிறேன் நான். பாண்டிச்சேரியில் கடற்கரை ஓரத்தில் அந்த பாறாங்கல் தான் அந்த இருக்கும், சீஷோரில் ஓரமாக இருக்கும் இல்லையா, அங்கே மேலே நான் நின்று அரசியல்வாதிகள் முட்டி போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வான் பண்ணி பேசுவேன். அதுக்கு நான் பட்ட பாடு நான் சொல்லிட்டேன், என்னை விட்டுனேன்னா இது வரைக்கும் எவ்வளோ செலவுனா நான் கொடுத்துட்றேன், என் என்னை உயிரோட விட்டுரு, என்னை உயிரோட விட்டுரு, நான் போகிறேன், நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னா, நீ செத்தாலும் இங்கே சாவு. அந்த பாறாங்கல் மேலே ஏணியை போட்டு என்னை தூக்கிறதுக்கு பத்து பேர் மேலே போய் நின்றுட்டேன், நிற்கவும் முடியல. எனக்கு ஏற்கனவே வந்து பிரெயினில் பிளட்டு கிளாட் ஆகி இந்த பில்டத்தில் கொண்டு போய் அங்கே ஒரு எட்டு லட்சம் செலவு பண்ணேன். நான் இரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் போய் அங்கே போய் இது ஒரு வரலாற்று நான் ஒரு சிறப்பான த படம் பண்ண போகிறேன் சார், நீங்கள் ச சாதாரணமாக நினச்சிட்டு விட்றாதீங்கன்னாரு. என்னால் முடியல. அந்த வெட்ட வெயிலில் மத்தியானத்தில் அந்த பாண்டிச்சேரியில் அங்கே ஒரு தடவை செத்துருமோன்னு பயந்தேன். அது ஒன்று. ரெண்டாவது, ஒரு கல்குவாரி ஸ்கூல் பசங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அவங்க கூட்டாளிங்களோட சேர்ந்து தண்ணி அடிச்சு சிகரெட் அடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து என்னை தனியாக வாத்தியார் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குறாரு இல்லையா, வகுப்பறையெல்லாம் போட்டு பிளேடு போடுவார். அதை பிடிக்காத பசங்க என்ன பண்ணுவாங்க, நான் தனியாக வரும்போது என்னை அடித்து கல்குவாரியிலேருந்து தள்ளி விட்ருவாங்க. அந்த சீனை உண்மையிலே தள்ளி விட்டு இந்த முதுகு தண்டில் நரம்பு போய் இன்னமும் நான் இப்போ இப்படி தான் நான் கபையார் மாதிரி தான் நடந்துருக்கிறேன்.
கதையை சொல்லிடாதீங்க.
அந்த அளவுக்கு என்னை போ நான் அப்பயும் சொன்னேன், வேணாம் வெற்றி நான் போயிடுறேன்னு. அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், தமிழ் சினிமா உலகத்தில் அறுபது வயசில் யாரும் ஹீரோ ஆனதில்லை, உன்னை நான் ஹீரோ போட்டுக்கிறேன். ரெண்டாவது டபுள் ஆக்ஷன் நடிச்சதில்லை, நீயே வாத்தியாராக நடிக்கிற, நீயே அதிபராக நடிக்கிற அப்படின்னு சொல்லி டபுள் ஆக்ஷன் கொடுத்தாரு.
சூப்பர்.
அவர் என்ன ஐஸ் வச்சாலும் எனக்கு அங்கே வந்து சூரிய வெப்பம் தான் பட்டுச்சு. இப்போவும் எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு நான் குனிஞ்சு குனிஞ்சு நடந்து இந்த தொடையெல்லாம் இழுத்து பிடிக்கிற அந்த வழியில் கஷ்டப்பட்டு இருந்தேன் நான்.
ஆரம்பிச்சு
இன்னைக்கு பூஜைன்னு உடனே ஓரளவுக்கு தான் நல்லா நடக்கிறேன். அது கடவுள் கடவுளுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நான் திருப்பி சொல்கிறேன் உங்களுக்கு, தமிழ் சினிமா உலகில் உலகத்தில் ஒரு சில இயக்குநர்கள் திறமை மிக்கவர்கள் தான் இப்போ வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஈக்குவலாக அதையும் தாண்டியும் வெற்றி வரலாம், நிச்சயமாக வரலாம்.
ரைட்டு, வாழ்த்துக்கள். Okay, thank you.
நீ குறுக குறுகலாக இந்த நாட்டில், இந்த மாநிலத்தில், இந்த மாவட்டத்தில் நடக்கிறது சொல்லலாம்.
இப்படி வா. பண்ணி
நாங்கள் இந்தியாவை சொல்லியிருக்கோம், இந்தியாவை வடகொரியா அதிபரை வச்சு நாங்கள் சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்னா, ஜாதியோ மதத்தையோ கலாச்சாரத்தையோ எதுவுமே சொல்லலை.
அடுத்த நேரத்துக்கு சொல்லியிருக்காருல,
டிசிப்ளின். ஒரு வடகொரியா அதிபர் இங்கே வந்தால் தமிழ்நாடு எப்படி இருக்கணும்? ஒரு காமெடிக்காக கடைசியில் டேய் அப்பா உங்களை நான் என்னை திருத்த முடியாது, நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு போயிடாரு அவர்.
சூப்பராக இருக்கும். ஆ, கதையை சொல்லிடாதீங்க, அடிச்சு கட்டா சொல்லிடாதீங்க.
இல்லை நான் சொல்கிறேன், இல்லை ஹைலைட்டு. அப்படி போகிறான்னா நாம் எந்த அளவுக்கு டிசிப்ளின் ஆகணும், ஒவ்வொருத்தரும் மாறணும் அப்படின்ற கருத்தை தான் நாங்கள் சொல்கிறோம்.
இது கரெக்ட்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்து, அதாவது க கிராமத்துக்கு கிராமம் சண்டை போட்டுக்கோ, மாவட்டத்துக்கு மாவட்டம் சண்டை போட்டுக்கோ, நீ பெரிய ஆள் நான் சின்ன ஆள், எதையுமே நாங்கள் சொல்ல, எல்லாருமே ஒட்டு மொத்தமாக ஒழுக்கத்தில் திருந்துங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கோட்பாடை நம்ம டைரக்டர் சொல்லியிருக்காரு. இதுக்கு எல்லாமே பத்திரிகையாளர்கள், மக்கள், திரையுலக ஜாம்பவான்கள், ரசிகர்கள் எல்லாருமே எங்களுக்கு இந்த ஆரம்ப கால அந்த வாழ்க்கையை நீங்கள் தான் வழியமைச்சு கொடுத்து இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக நீங்கள் அமைச்சு தரணும்னு கெஞ்சி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாற்பது வாரத்துக்கு பேசிட்டு வரேன். வா டைரக்டர், வா வேலு வா. வெற்றி வெற்றி. பேசு.
அப்படியே ஓப்பனாகவே சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வணக்கம். இந்த வந்திருக்க மீடியா நண்பர் அவர்களுக்கும் இந்த மேலே மேலே அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த சிங் சாங் பற்றி சொல்லணும்னா நம்ம டேரக்டர் பற்றி தான் மெயினாக சொல்லணும். முத முத நம்ம சங்கத்தை வந்து ஒரு டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ண தான் சொன்னார். நான் உடனே பண்ணுப்பா அப்படின்ட்டேன். படத்தை பேரை கோட்டான்னு அவர் சொன்ன சிங் சாங்கு. என்னய்யா படம் எடுக்கிறியா இல்லை வேறு எதுவும் போருக்கு இருக்கு போறியான்னு. இல்லைன்னாரு. உண்மையாக சொல்லி நான் ஏன்னா யாராவது வந்தால் ஓப்பன் இல்லை சார் சிங் சாங்னு படம் தானே, அந்த ஆள் உலக நாட்டையே சுட்டுட்டு இருக்கான், எல்லாரையும் பை ஃபைட் பண்ணிருக்கான், நீ போய் அவரை வச்சு படம் எடுக்க முடியாது ரிலீஸ் பண்ணுங்க. இல்லை சார் அப்புறம் என்னன்னா இது மாதிரினா மொத்த பேரையுமே நாங்கள் நாட்டு திருத்தம் தான் கதை அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்பயும் நம்பல, உண்மையாக சொல்கிறேன் ஓப்பன் நமக்கு போய் சொல்லுன்னு தெரியாது இல்லை. சரி படம் எங்கே எடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இல்லை பண்ணி கொடுக்க மாட்டேன், ஏன்னா நம்ம எந்த டைட்டில் தான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நாலு நாளைக்கு முன்னே ஃபோன் பண்ணுறாரு. அதுக்கு முன்னே ஃபைட்டரை வச்சு ஃபைட் ஃபைட் பண்ண எடுத்தாச்சுல ஃபைட்டை எடுக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், ஃபைட்.
பார்த்தீங்கன்னா அதே மாரி இவர் இருக்கார் பாருங்க, வரக்கூடிய மாதிரியே அப்படியே கொண்டு வந்து படிச்சு ஒரு படம் ஃபைட் எடுத்தார். அதுக்கப்புறம் பாதி நம்பிக்கை வந்து சரி இருந்தாலும் படம் எடுத்துருவார் அப்படின்னு. இப்போ ப்ரெஸ் மீட்டில் பார்த்தா நேரடியாகவே வடகொரியா பாட்டார்.
படப்பிடிப்பாக முடிஞ்சுது.
முடிஞ்சுச்சு. துப்பாக்கியும் கையில் கொடுக்க வேண்டியதான் இனிமேல் அவர்கிட்ட நாட்டை திருத்துறதுக்கு, இந்தியா எப்படி திருத்தணும். ஏன்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு சார் அறுபது வருஷம், நான் அவரோட கொஞ்சம் மூணு வருஷம் கம்மி. இப்படி ஒரு டைட்டில் வச்சு யாரும் படம் எடுக்கல, இப்படி ஒரு கதையும் சொல்லவும் இல்லை. ஏன்னா எம்எல்ஏ சுட்டுறாங்கிறாரு, வாத்தியாரை சுட்டுறான்றாரு, கலெக்டரை சுட்டுறான்றாரு, மொத்த பேரையும் சுட்டுட்டு அப்போ நாட்டை இவர் தான் ஆள போகிறாரு, வேறு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வச்சு எழுதி வச்சிருந்தாரு. அதனால் என்னன்னா இந்த படத்தை வந்து இப்போ இப்போ எப்படி இப்போ வந்திருக்குமோ இந்த படத்தை நம்ம எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும். ஏன்னா இவர் நல்ல ஒரு கருத்தை கொண்டு சொல்கிறார். அப்போ இந்த கருத்தை என்னன்னா படத்தை வெளியே கொண்டு வரணும். அதுக்கு நீங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். காரணம் எல்லா சினிமாவும் பார்த்தீங்கன்னா ஜாதி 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 இல்லை வன்முறை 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 இல்லை அரசியல் பள்ளி இதுதான் கொண்டு வந்திருக்கானுங்க. அதெல்லாம் மாற்றணும்னா மக்களுக்கு ஒரு கண்டனம் சொல்லலாம், நம்ம வெற்றிவேல் மேலே கொண்டு வரணும். காரணம்னா இன்றைக்கி நீங்கள் இப்போ அவர் சொன்னார், பாஸ்கர் சொன்னார், சினிமாங்கிறது மக்கள் ரசனிக்க மாரி எடுத்தால் சினிமா என்றைக்குமே அழிக்க முடியாது, அடுத்தடுத்து இளைஞர்கள் வந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி சினிமா என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியை வச்சே படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க, குறிப்பிட்ட ஆளுங்களை மட்டும் மேலே வளர்ந்துருக்காங்க. நான் வந்து ஒருத்தர் மட்டும் சொல்ல, எல்லாருமே சொல்ல. இப்போ ஒரு கம்பெனி ஒரு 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 கம்பெனி இருக்குன்னா அவன் மட்டுமே வளர்ச்சி அடைகிறான். இந்த மாதிரி டேரக்டருக்குள்ள இந்த மாதிரி ஒரு சிறப்பு ஒரு இந்த மாதிரி மீடியாவில் சின்ன சின்ன மீடியாலாம் ஒரு பெருசாக வளர்ச்சி அடைனா அது சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த வடகொரியான்னு ஒரு படத்தை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க திரும்பி பார்ப்பாங்க. படம் எப்படி அது நம்மளுக்கு கதை சொல்லலை, பட் இவருடைய நேமுக்கு இந்த வடகொரியாங்கிற ஒரு பேருக்கு சிங்சாங்கிற ஒரு பேரை உலகம் முழுக்க பார்ப்பாங்க. அப்போ திரும்பி சினிமா வந்து திருப்பி மாற்றப்படும். இதை மாற்றணும், இதை மாற்ற ஃபுல் சப்போர்ட் நீங்கள் பண்ணணும். வேறு ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா? அதனால் வந்திருக்க அனைவரும் ஜாதி மதம் அரசியல் இல்லாமல் படம் எடுத்தால் சினிமாவில் வளர்ந்துக்கிட்டே வரலாம். ஜாதியை எடுத்தால் ஒரு பக்கத்தில் ஒதுக்கிடுவோம், அரசியல் எடுத்தால் அது ஒரு பக்கம் ஒதுக்கிடுவோம். அனைவரும் இப்போ எப்படி ஒரு உலகமே ஒரு நல்லா இருக்கணும், ஒரு நாடு நல்லா வரணும் எப்படி சொன்னாரோ இதேமாதிரி எடுத்து அந்த படத்தை வெற்றி படையணும். நன்றி, வாழ்த்துக்கள்.
ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் சொல்லிக்கலாமா சார்?
ஆ சொல்லுங்கள்.
இது சுட்டு தள்ளுவேன் சுட்டு தள்ளுவேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வடகொரியாவில் வந்து சாகமாகும்
சுட்டு தள்ளுவாங்கிறது என்னோட டைட்டிலே அதை சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ஆக்சுவலி என்னோட டைட்டில் என்னோட சங்கத்தோட படமே சுட்டு சுட்டு தள்ளு.
இல்லை, அதுக்கு அதுக்கு ஒரு கதை சொல்லிடுறேன். சுட்டு தள்ளுன்னு வந்து இவர் வரிகள் எழுதுனா இல்லையா, அது ஒன்று. அதிபர் வந்து ஒவ்வொரு மேட்டர்லையும் சால்க மால்கம்பார். அது வடகொரியாவில் வந்து சுட்டு தள்ளிடுவேன்னு அர்த்தம். ஆக்சுவலாக சுட்டு தள்ளு அப்படின்னா நாங்கள் துப்பாக்கி வச்சு சுடுறதை சொல்ல, இது என்ன விரல்? சுட்டு விரல், ஆள்காட்டி விரல். சுட்டு சமுதாயத்திலிருந்து கெட்டவன் தான் தள்ளு, அப்புறப்படுத்து அப்படின்னு தான் நாங்கள் சுட்டு தள்ளுன்னு சொல்கிறோமே தவிர துப்பாக்கி எடுத்து சுடுன்னு நாங்கள் சொல்லலை.
சுட்டு விரல் இவன் இப்படி இவன் இப்படி நாங்கள் சுட்டி காட்டி சமுதாயத்திலிருந்து அவனை தள்ளு அப்புறப்படுத்து அப்படின்ற மீனிங் அர்த்தத்தில் தான் சுட்டு தள்ளுன்னு போட்டோமே தவிர இது வன்மையோ வன்முறையோ இல்லை துப்பாக்கி கலாச்சாரமோ இல்லை.
இல்ல, இது யாருமே சூப்பர் சூப்பர். இது கை தட்டணுமா?
இது
இதான்
நீங்கள் பேசுறீங்களா?
இதை நாங்கள் வந்து மெயினாக தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இதை ஒன்று ரெண்டா ரெண்டு இல்லை இரநூறா திரிச்சு சொல்கிறதுக்கும்
நீங்கள் பேசுறீங்களா சார்?
வெற்றி முக்கியமான மேட்டர் சார்.
எழுதுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இவனை வன்முறையை ஏதோ சொல்கிறாங்க போலக்குது, அதான் அந்த இன்டர்நேஷ்னல் ஃபிகரே கொண்டாந்து சொல்கிறாங்க போலன்னு நினச்சிக்கிங்க.
பேசுறியா?
நிச்சயமாக சுட்டு தள்ளுனா கிடையாது, சுட்டி காட்டி தள்ளு, இதுதான் இதுதான் அர்த்தம்.
இப்போ அடுத்து ஃபைட் மாஸ்டர் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவார்.
நன்றி, வணக்கம்.
ஏன்னா இந்த படத்தை பற்றி அவர் சொன்னால் நல்லா இருக்கும்.
ஐயா, மீடியாக்களுக்கு நன்றி. வணக்கம் என் உறவுகளே. நான் பத்து பதினஞ்சு படம் கிட்ட பண்ணிட்டேன். இது ஒரு வித்தியாசமான படம். இந்த படம் ரிலீஸ் ஆனா ஒரு புதிய சட்டம் வரப்போகுது இந்தியாவில். நீங்க நினைக்க மாட்டீங்க, முகம் சுளிக்கும். ஒரு சின்ன ஒரு சீன் எடுத்திருக்கோம், முகம் சுளிக்கும். ஆனால் கண்டிப்பா தேட்டரில் பார்த்தா பெண்கள் நம்மளை பாராட்டுவாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. அது முழுக்க முழுக்க அதை நீங்க தேட்டரில் பாருங்க. அது டைரக்டர் சொல்ல, நான் சாரி சார் மன்னிச்சிருங்க சொல்லிடுறேன். இதை பாருங்க, பெண்ணை பெற்றவன் அது என்ன வேற லெவலில் இருக்கேன் சார். உண்மையாக சொல்றேன், முக்கியமான மேட்ரு இதை சொல்லவே இல்லை. இந்தியாவில் இந்த படம் ரிலீஸ் ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சட்டம் வரும். இதை அடிச்சு நான் சொல்றேன். நன்றி.
வாங்க, நீ வாங்க சார்.
இதை தான் சார் நீங்க சொல்லணும்.
நான் ஒரு
இல்லை, அவர் பேசிட்டுமே.
இதை நீங்க சொல்லணும். ஏன் மறைக்கிறீங்க?
ஆ சார்.
வணக்கம், என் பேர் விவேக் சின்ராசு. இந்த படத்தில் நான் ஒரு அரசியல்வாதி கேரக்டர் பண்ணியிருக்கேன். வெற்றி வந்து என்னுடைய நண்பர் மூலியமா எனக்கு அறிமுகமானார். ஆனால் நான் ஒரு கதை பண்ணியிருக்கேனே, வாங்கினேன் கேளுங்கண்ணே கேளுங்கண்ணேன்னு சொல்லிகிட்டே இருந்தார். சரி என்ன கதை பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்க்கில் தான் வச்சு ஃபஸ்ட்டு சொன்னார். கேட்டால் மிரண்டு போயிட்டேன், இது எப்படி வெற்றி நீ படம் பண்ணுவ அப்படின்னா. அண்ணா பண்ணலாண்ணே, இதுக்கு அந்த மாதிரி ஒரு ஆள் வேணுமே, இங்கே வாங்கினேன்னு பார்த்தா பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு அண்ணன். ரொம்ப நார்மலாக. ஆனால் பார்த்தோன்னே நம்ம தான் கெஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஏ இப்போ அப்படியா ஆப்டா இருக்கு வெற்றி, சூப்பரு. சரி இது பெரிய லெவலில் இருக்குமே, இன்னும் பொலிட்டிக்கல் பிரச்சனைலாம் நிறைய, அதெல்லாம் காமெடியாக பண்ணிடலானே அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஏதோ சொல்கிறாரு பண்ணுவாருன்னு பார்த்தா அப்புறம் என்னுடைய கேரக்டர் வருது, ஷூட்டிங் போகிறேன். பார்த்தா உண்மையிலேயே நல்லா பண்ணார். அதாவது ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணார். இது நடுவில் என்னன்னா நான் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமையே தான் இருந்தேன். அப்புறம் அவர் பண்ண அந்த பீட்டர் கைட் மாஸ்டருக்கு ஒரு கதை சொல்லி அசத்திருக்காரு. அவரு இவருக்காக இன்டர்வியூ கொடுத்து படம் பண்ண போகிறாங்க. அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். நான் என்னடா அதுன்னு சொல்லி பார்த்தா வீடியோலாம் பார்த்து உண்மையிலேயே மிரண்டு போயிட்டேன். பீட்டர் கைனே சொல்லி அசத்திருக்காருன்னா அப்புறம் அண்ணனுக்கெல்லாம் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு உண்டு. ஏன்னா மிகப்பெரிய டேலண்ட்டு. பார்க்க போனால் இது வந்து ஒரு சங்கர் சாரு அந்த மாதிரி பண்ண வேண்டிய ஒரு மிகப்பெரிய ப கதை இது. ஆனால் அவர் பண்ண சத்தியமாக ரிலீஸ் பண்ண முடியாது, பெரிய பிரச்சனை ஆகும். ஆனால் இதை ஒரு காமெடியாக சிம்பிளாக பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஆனால் இதை கொண்டு போய் சேர்க்கணும் நீங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம்.
சென்சார் பிரச்சனை வராதுன்னு தான் நம்புகிறோம். ஏன்னா எல்லாமே காமெடி தான். காமெடின்றதுனால ஒரு பிரச்சனை இருக்காது. படம் சீக்கிரமாக ரிலீஸ் ஆகும். எல்லாருமே ஆதரவு கொடுங்க. நன்றி.
ஆ சங்கர் அப்படின்னா ஜெயிச்சவங்களெல்லாம் பேர் சொல்லாதீங்க.
ம்
இனி வர இளைஞர்களை வரங்களெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு அப்படி சொல்லுங்க.
இல்லை, என்னன்னா இது கதை அந்த மாதிரி
அதில் சங்கர், இப்போ சங்கர் மாரி ஆயிரம் சங்கர் இருக்காங்க, ஆயிரம் முருகதாஸ் இருக்காங்க, ஆயிரம் நெல்சன் இருக்காங்க,
கரெக்டு.
இங்க இருக்கிறவங்க பெரிய ஆளா
ஆயிரம் பேர் இருக்காங்க. அவங்கள பேசுங்க. இங்கே நம்மள உள்ள இளைஞர்களை பேசுங்க.
இல்லை, அதான் அந்த மாதிரி.
இல்லை இருக்க அத்தனை பேர் டேரக்டர் தான், அவங்கள பேசல.
ஓகே, கதை நான் வந்து கதை
சங்கர்லாம் முடிஞ்சு போச்சுங்க.
பி சி ராகவேந்திரன்
வந்து
கதை இல்லை, அதுக்கு வேற ஆள் சொல்லுங்க, நல்ல கதை சொல்லுங்க. வெற்றி வெற்றிவேல் மிகப்பெரிய டேரக்டர் வருவார்.
ஓகே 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 வெற்றி மிகப்பெரிய இதாக டேரக்டராக வருவார். ஏன்னா எப்படி ஆர்கே செல்வமணி சாரு
ஆமாம் ஆமாம், ஜெயிச்சவங்களாம் சொல்லாதீங்க. இனி வர இளைஞர்களை பற்றி பேசுங்க. இருக்க அத்தனை பேருமே டேரக்டர் தாங்க. இருக்க அத்தனை பேருமே ஒவ்வொருத்தரும் ஒரு திறமை இருக்கு, அவங்க வரணும் போயிட்டுங்க.
தெரியும் தெரியும், எல்லாமே பாதி நண்பர்கள் தான்.
அப்புறம் பாப்பா வாங்க சார்.
வாங்கண்ணே.
ஜெயிச்சவங்களை பற்றி எப்பயும் சொல்லாதீங்க. வர வேண்டிய இளைஞர்களை தூக்குங்க. இனிமேல் நம்மளுடைய காலங்கள்லாம் வளர்ந்து போயிட்டு இருக்கணும்.
புதிய சட்டம் வரும்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் டைரக்டரை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்ல ஆசைப்படுறேன். வெற்றி உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதர். ஏன்னா நிறைய ஷூட்டிங் ஹவுஸ் இருக்கு என்னோட என்னோடது. நம்ம வீட்டில் ரெண்டு மூணு நாள் படம் எடுத்தார் இந்த படத்தை. அவர் யாருன்னு எனக்கு முதல்ல தெரியாது, அதுக்கப்புறம் யாருன்னு தெரிஞ்சுது. அவர் ரெண்டு மிஞ்சி போன அஞ்சு நிமிஷம் தான் என்கிட்ட பேசியிருப்பார். அவர் பேசின விதங்கள், அவர் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய ஒரு இயக்குனர் பேச வேண்டிய ஒரு வார்த்தைகள் அதெல்லாம். இந்த வயசுல இவ்வளோ ஒரு அருமையா பண்றான்னா மிகப்பெரிய விஷயம். பத்திரிகை நண்பர்கள், என்னோட வேண்டுகோள், இதை மக்கள்கிட்ட போய் சேர்க்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். நீங்க நினைச்சா ஒருத்தரை வாழ வைக்கலாம், நீங்க நினைச்சா ஒருத்தரை அழிச்சிடலாம், எனக்கு தெரியும். ஆனால் தயவு செய்து இந்த மாதிரி சின்ன இயக்குநர்களை நீங்க வளர வைக்கணும். என்னோட ஆசை அதுதான். உண்மையிலேயே இன்னைக்கு வந்து ஜாதி மதத்தை வச்சு பணத்தை சம்பாதிச்சு மக்களை ஏமாத்தி வாழக்கூடிய இயக்குநர்களுக்கு நடுவுல மக்களை காக்கணும், நம் நாட்டை காக்கணும், நம் நாட்டு மக்களை காக்கணுன்ற ஒரே நோக்கத்துல, நல்ல விஷயங்களை புகுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல இவர் இந்த படத்தை எடுத்திருக்கார். மிகப்பெரிய வெற்றி அடையன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களோட சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுவீன்ற நம்பிக்கை உண்டு. இதுல நடித்த அனைவருக்கும், இங்க மேடை அமர்ந்திருக்க அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்க. நன்றி.